ஈரான் ஆதரவில் செயல்படும் ஏமன் நாட்டின் havudi அமைப்பினர் மீது இன்றும் அமெரிக்கா அதிரடி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் முப்பத்தி ஓரு பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். நூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ள நிலையில் இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவுக்கு saudi arabia உதவவில்லை என்று அறிவித்துள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவுக்கு இரண்டு அரபு நாடுகள் உதவியதாக திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளன. ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக காசா மீது இஸ்ரேல் பதினைந்து மாதம் போரை தொடங்கியது. இதில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்தது. ஹமாஸ் ஈரான் ஆதரவில் செயல்படும் அமைப்பாகும். இதனால் ஈரான் ஆதரவில் செயல்படும் பிற அமைப்பினர் இஸ்ரேலை தாக்கினர். லெபனானில் செயல்படும் ஹெஸ்புல்லா, ஏமனில் செயல்படும் ஹவுதிகள் இஸ்ரேலை குறிவைத்து அட்டாக் செய்தனர். இதில் ஹெஸ்புல்லா நேரடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. ஹவுதிகள் செங்கடல் பகுதியில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக அமெரிக்கா நேரடியாக ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதிகளின் படைத்தளங்கள் மீது வெடிகுண்டுகள் வீசி கொடூர தாக்குதல் நடத்தியது. செங்கடல் பகுதியில் அமெரிக்காவின் ஹாரி எஸ் ட்ரூமன் விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருந்தது. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலில் இருந்து மின்னல் வேகத்தில் பறந்து சென்ற அமெரிக்க போர் விமானங்கள் ஹவுதிகளின் படைத்தளங்களை குறிவைத்து தாக்கியது. ஏமன் தலைநகர் சனா மற்றும் வடக்கு சாடா பிராந்தியத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. படைத்தளங்களின் மீது வெடிகுண்டுகள் வீசப்பட்டன. இந்த தாக்குதலில் முப்பத்தி ஓரு ஹவுதிகள் இறந்தனர். நூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி havudi படைத்தளங்களில் இருந்த ரேடார் தளவாடங்கள் கருகி போயின. இந்த தாக்குதல் எந்த முன்னறிவிப்பும் இன்றி நடத்தப்பட்டது. இதனால் ஹவுதிகள் கலங்கி போயினர். அமெரிக்காவுக்கு உரிய முறையில் பதிலடி கொடுப்போம், பதிலடிக்கு ஹவுதிகள் தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளன. இதனால் அமெரிக்கா ஹவுதிகளிடையே மோதல் என்பது பெரிய அளவில் நடக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் தற்போது இன்னொரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஹவுதிகள் மீதான தாக்குதலுக்கு saudi arabia உதவி செய்ததாக சில செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது சவுதி அரேபியாவும் ஏமனும் அண்டை நாடுகளாகும். இதனால் சவுதி அரேபியாவின் உதவியை பெற்று அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்டது. சவுதி அரேபியாவிடம் அமெரிக்கா லாஜிஸ்டிக் உதவிகளை கேட்டுள்ளது. அதாவது தாக்குதலுக்கு தேவையான தளவாடங்கள், எரிபொருள் உள்ளிட்டவற்றை அமெரிக்கா பெற்றதாக கூறப்பட்டது. ஆனால் இந்த தகவலை சவுதி அரேபியா அதிகாரிகள் நிராகரித்துள்ளனர். ஹவுதிகள் மீதான தாக்குதலுக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று saudi arabia சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அல் அரேபியா செய்தி நிறுவனம் செய்திகள் வெளியிட்டுள்ளது. மாறாக அமெரிக்காவுக்கு வேறு இரண்டு அரபு நாடுகள் உதவி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த நாடுகளின் பெயர்கள் கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இந்த இரண்டு நாடுகளும் தான் ஹவுதிகள் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்காவின் போர் விமானங்களுக்கான எரிபொருளை வழங்கியதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, havudi சார்பில் அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து எங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. britain நேரடியாக தாக்குதலில் ஈடுபடவில்லை. இருப்பினும் அமெரிக்காவுக்கு britain உதவியுள்ளது என்று கூறியுள்ளது. இதனால் அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்தினாலும் அதற்கு சில நாடுகள் உதவியுள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது.